வணக்கம், welcome to Kals cuisine. இன்றைக்கி இஞ்சியில் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து தயிர் சாதம், இட்லி, தோசை, அடை, சப்பாத்திக்கெலாம் ஒரு ஆப்டான side dish இது. இதை வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் ஒன் மந்த்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சு அது சூடான அப்புறமா அதில் கடுகு ரெண்டு டீஸ்பூன் ஒரு பவுடர் பண்ணிக்க போகிறோம். இப்போது வெந்தயம் ரெண்டு டீஸ்பூனும் சேர்த்துட்டு இதை வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். இது நல்லா பொரியணும், பொரியலைன்னா கசந்துடும். ஸோ நல்லா பொரிஞ்ச அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துன்ட்டு அதை ஆறின அப்புறமா பவுட்ரு பண்ணி தனியாக வச்சுக்கலாம். அதே பேன் அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நானூறு கிராம் இஞ்சி அதை ஃபஸ்ட்டு தோலை சீவிட்டு அதை வந்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்தாச்சு. இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெய் நல்லா கோட்டார வரைக்கும் வதக்கி கொடுக்கலாம். இது இப்போ நல்லா வதங்கணும். ஸோ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்பப்போ கிளறி கொடுத்துடலாம். ஸோ இந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை வதக்கணும். இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுது. ஸோ இந்த டைமில் நம்ம அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறின அப்புறமா கோர்ஸாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். தண்ணி விடாமல் கிரைண்ட் பண்ணிக்கணும். அதே பேனில் நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அது சூடான அப்புறமா கடுகு ஒரு டீஸ்பூன், அது நல்லா பொரிஞ்ச அப்புறமா அடுப்பை லோவில் வச்சுக்கணும். இல்லைன்னா அடுப்பை அணைச்சிட்டு கூட நம்ம பண்ணலாம். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துட்டு அது கூட இந்த பவுடர் பண்ணி வச்சுருக்கிற கடுகு வெந்தயம் அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருகாமல் பார்த்துக்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பேஸ்ட்டு அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடணும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் உப்பு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சாச்சு. ஸோ அது வரைக்கும் வதக்கியிருக்கோம் நம்ம. இதில் புளி ஜலம் ஒரு அரை கப்பு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி எடுத்துட்டுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். வெல்லம் ஒரு டேபிள் ஸ்பூன் அதை சேர்த்துட்டு வெல்லம் கரையிற வரைக்கும் கலந்து கொடுத்துடணும். இப்போ இதை அடுப்பில் இந்த புளி ஜலத்தோட பச்சை வாசனை போகணும். ஸோ ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். அப்பப்போ கிளறி கொடுத்துடணும், ஏன்னா அடி பிடிச்சிடும். ஸோ அப்பப்போ கிளறிடலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சாச்சு. இதுதான் கரெக்டான பதம். ஸோ இதுக்கு மேலே அடுப்பில் வைக்க வேண்டாம். ஸோ அடுப்பை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறின அப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வச்சுருந்தா ஒரு மாதம் வரைக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த இஞ்சி ஊறுகாயை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்டியாக இருந்தது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை எழுதுங்க. And thank you for வாட்சிங் this video.